என்ன கேட்கணும்? முதல் வகுப்பு இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த வகுப்பு ஆரம்பமாகவிருக்கிறது. எல்லாரும் தேநீர்லாம் குடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து உற்சாகத்தோட அடுத்த வகுப்ப
ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாரு இது சம்பந்தமாவே. ஆனா மைக்ல கேட்கறதுக்கு அவர் சங்கடப்படுறாரு. இப்போ ஜாதிய ரீதியா இடஒதுக்கீடு கொடுக்கும் போது எஸ்சில ஒருத்தர் இடஒதுக்கீடு வாங்கிட்டு அவங்க பையனே தான் அதுல மறுபடியும் இடஒதுக்கீட்டுல வராரு. பிசில ஒருத்தர் இடஒதுக்கீட்டுல வராரு, மறுபடியும் அவங்க பையனே தான் இடஒதுக்கீட்டுல வராரு. இது வந்து சரியா அப்படின்றது ஒரு கேள்வி கேட்டுக்கிறாரு. இப்போ அந்த அப்பாவும் எஸ்சி தான், அவங்க பையனும் எஸ்சி தான். இப்ப அவர் வந்து உத்தியோகத்துக்கு வந்துட்டாரு, பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. அதனால அவர் மேல் ஜாதின்னு ஏத்துக்கிறானா சமுதாயத்துல? நீ எவ்வளவு பெரிய படிச்சிருந்தாலும் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் நீ எஸ்சி தான், நீ பிசி தான், நீ எம்பிசி தான் அப்படின்னு தான் சொல்றான். நீ அனைவரும் சமன்ற நிலை வரலையே, அதுக்காக தான் நம்ம சொல்றோம். அதுலயும் இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒன்றிய அரசாங்கத்துல ஓபிசிக்கு கிரிமி லேயர் இருக்கு. வசதியா இருந்தான்னா அவனுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு இருக்குது. ஆனா நம்மளுடைய சமூக நீதி என்னன்னா அந்த கிரிமி லேயரே எடுக்கணும். அவன் பிசினா அவனுக்கு கொடுக்கணும் இடஒதுக்கீடு, எம்பிசினா அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், எஸ்சினா அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாகணுன்றதான் நம்மளுடைய கொள்கை.
ஜெகஜீவன் ராம்
ஜெகஜீவன் ராம் ஐயா சொல்றாரு. ஜெகஜீவன் ராமன் சொல்றவரு துணை பிரதமர். அவரும் ஐயா என்ன சொல்றன்றாரு, அவரை பத்தி சொல்றன்றாரு. ஏன்னா அவரு ஜாதி ஒழிப்பு முழுக்க அவரு துணை குடியரசு தலைவராய் இருந்தவருக்கே பெரிய பணக்காரர் தான் அவரு. அவருக்கு என்ன அவமானம் ஏற்பட்டுச்சுன்றது அந்த ஜாதியால ஏற்பட்டுச்சுன்றது ஐயா சொல்லுவார். நன்றி.
மிக்க நன்றி ஐயா. அடுத்த பயிற்சி வகுப்பு ஆரம்பமாக இருக்கு. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால.